நம்ம கடையில் DISPLAY மாத்திர எல்லா கஸ்டமருக்கும் 20 பொருள் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம் கண்ணு. என்னென்ன பொருள்னு பார்க்குறீங்களா கண்ணு? ஒரு அழகான 7 ஸ்டாப் வாட்சுங்கோ, ஒரு மொபைல் ஸ்டாண்டு கண்ணு, ஒரு அழகான ஏர்பட்ஸுங்க கண்ணு, ஒரு நெக் பேண்ட் ஒண்ணுங்க கண்ணு, கேபிள் ப்ரொடக்டர் ஒண்ணு கண்ணு, ஒரு அழகான ஒரு இயர்போனுங்க கண்ணு, ஒரு ஓடிஜி ஒண்ணுங்க கண்ணு, ஒரு டெம்பர் கிளாஸ் ஒண்ணுங்க கண்ணு, சூப்பரான ஸ்பீக்கர் ஒண்ணுங்க கண்ணு, ஒரு குளு குளு ஃபேன் ஒண்ணுங்க, ஒரு அழகான பூம் ஹெட்செட்டுங்க கண்ணு, ஒரு சூப்பரான செல்ஃபி ஸ்டிக்குங்க, ஒரு அழகான மொபைல் கேஸுங்க கண்ணு, சூப்பரான பவர் பேங்க, 6 மாசம் வேரண்டியோடங்க கண்ணு, ஒரு பப்ஜி கிளவுஸ் ஒண்ணுங்க கண்ணு, ஒரு செமையான ஒரு பைக் ஸ்டாண்டுங்க கண்ணு, ஒரு எமர்ஜென்சி பல்ப் ஒண்ணுங்க கண்ணு, ஒரு கேபிள் ஒண்ணுங்க கண்ணு. இது மட்டும் இல்லைங்கண்ணு, 3 in 1 cable ஒன்று இது வந்துருங்கண்ணு, சார்ஜர் ஃபுல் செட் ஒண்ணுங்க கண்ணு. நீங்க வந்தா மட்டும் போது, வாங்க கண்ணு.
வணக்கம், நம்ம கடை பேர் அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லிருங்க.
Coimbatore Gandhipuram 8th street.
8th street.
Bus விட்டு இறங்கி நேராக மேற்கு நடந்து வந்துருங்க.
ஓகே.
போத்தீஸ் துணி கடை இருக்கு, அதை தாண்டின உடனே ரைட் சைடு பெரிய பில்டிங்காக இருக்கு. ருத்ரா மொபைல் தான் நம்ம கடை பேரு.
Rudra mobiles, அதாவது புதுசாக ஓப்பன் பண்ண ஷாப் இது, கரெக்டுங்களா?
Rudra mobiles, கோயம்புத்தூர் காந்திபுரம் 8வது வீதி, ருத்ரா மொபைல்.
வீதி, கரெக்டுங்களா? பேசிக்காக நம்ம வந்து DISPLAY மாற்றி தரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன ப்ரைஸ் இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆனால் ஸ்டார்டிங்கு வெறும் 800 ரூபாயிலிருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
800 ரூபா DISPLAY மாற்றுறீங்களா?
வெறும் 800 ரூபாயிலிருந்து மாற்றி கொடுத்துருக்கோம்.
சும்மா ஏதாவது வீடியோ கூட சொல்லி நேரில் வந்தால் மாற்றி சொல்கிறதுலாம் கிடையாது.
கம்பல்சரியாக மாற்றி தருவேன். ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது, மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும்.
ஓகே. ஆ, மாறும். ஆனால் பேசிக் ப்ரைஸ் 800 ரூபா.
பேசிக் 800 ரூபா. நீங்கள் ஹை ரேஞ்ச் கொண்டு வந்துட்டு 800 ரூபாய்க்கு மாற்றி கொடுன்னு கேட்பீங்க, அது நம்மளால முடியாது.
ஆ, ஓகே.
நம்மளால் முடிஞ்சது கம்மி ப்ரைஸில் யாரும் பண்ணாத ரேட்டில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட அசரிஸ் இருக்குது, ஹோல்சேல் இருக்குது, கொரியர் ஆப்ஷன் மெயினாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
எல்லாமே பண்ணுறீங்க, கரெக்டுங்களா? ஓ,
வெளியூரில் இருந்தாலும் செட் ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நீங்கள் கொரியர் போட்டு விடுங்க, நாங்கள் எடுத்து உங்கள் செட்டை எங்கள் செட்டு மாதிரி பார்த்து பாதுகாப்போடு நாங்கள் ரிட்டர்ன் போட்டு விட்ருவோம்.
ஓகே, பார்த்து பண்ணி கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
கொரியர் சார்ஜ் உங்களோடது.
சூப்பர். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதெல்லாம் இல்லாமல் ஒரிஜினல் DISPLAY நம்மகிட்ட கிடைக்குங்களா? மாற்றி தரதுனா?
ஒரிஜினல் DISPLAY கிடைக்கும்னு சொல்லி நான் பொய் சொல்ல விரும்பலை.
ம்,
அது வந்து ஓஜி ஓஜி தான்.
ஓஜி ஓஜி தான்.
நம்ம மார்க்கெட் எல்இடி என்ன கிடைக்குமோ அதை நம்ம போட்டு கொடுத்துடலாம்.
வாரண்டியோட இருக்குது DISPLAY இருக்குது, கரெக்டுங்களா?
வாரண்டியோட நம்மகிட்ட DISPLAY இருக்குது.
வாரண்டி DISPLAY மாத்திரவங்களுக்கு தான் இத்தனை பொருள் ஃப்ரீ, கரெக்டுங்களா?
வாரண்டி DISPLAY மாத்திரங்களுக்கு 20 பொருள் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
அது என்ன எதுங்கன்னு பாட்டிங்க. இப்போ இங்கே இருக்கிற அசசரிஸ் பற்றிலாம் சொல்லுங்கள். ஏகப்பட்ட அசசரிஸ் இருக்கு, இல்லை என்னென்ன ப்ரைஸு?
அசரிஸ் வந்து சார்ஜிங் இருக்குது, வெறும் 150 ரூபா.
ஓகே. எது 150 ரூபாய்ங்களா?
வெறும் 150 ரூபா, 6 மாதம் வேரண்டி.
6 மாதம் வாரண்டியோட. சூப்பர்.
மனுஷனுக்கு இல்லை கேரண்டி, நம்ம சார்ஜர் கொடுக்குறோம் வாரண்டி.
ஆஹா ஆஹா, அந்த டைலாக் வரலன்னா தானே ஆச்சரியம் பண்ணும்.
இது அதுதான். இது மட்டும் கிடையாதுங்க, இதில் வெரைட்டி பவர் பேங்க் இருக்குது, வெறும் 500 ரூபா.
ஓகே ஓகே ஓகே. 500 ரூபாயா?
வெறும் 500 ரூபா. இது 6 மாதம் வேரண்டி.
6 மாதம் வாரண்டியோட.
6 மாதம் வேரண்டி.
ஓகே.
பட்டன் ஃபோனு நம்மகிட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குது, எல்லா மாடல்
ஓ, என்னங்க இதெல்லாம்? இதெல்லாம் இப்போ கிடைக்குதா? நிறைய பக்கம் தேடிட்டு இருக்கிறாங்க.
இப்போவும் இருக்குது. நீங்கள் என்னதான் ஐஃபோன் வச்சிருந்தாலும் ஒரு பட்டன் ஃபோன் எமர்ஜென்சிக்கு வேணும்ல, அதை நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக வேணும். அதெல்லாம் என்ன ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க ஸ்டார்டிங்கு?
ஆனால் இது வெறும் 500 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
500 ரூபாயிலிருந்து பட்டன் ஃபைன்.
வெறும் 500 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
Super super. அடுத்துங்க.
இது மட்டும் இல்லைங்க, கடல் மாதிரி சார்ஜர் இறக்கி வச்சுருக்கோம்.
அடுத்து வாங்க, நெக் பேண்டுக்கு வாங்க.
அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா நெக் பேண்டு.
ஓகே.
வெறும் 250 ரூபா.
எது?
வெறும் 250 ரூபா. 2 நாள் பேக்கப் நிற்கும். நிற்காட்டி ஏன் நிற்கலன்னு கேளுங்க.
ஏன் நிக்கலன்னு கேளுங்க. கடை முன்னாடி வந்து நின்று கேட்போம்.
ஏன் நிற்கலன்னு நின்று கேளுங்க, நான் பீஸ் மாற்றி தர்றேன்.
மாற்றி தரீங்க, கரெக்டுங்களா? சூப்பர்.
3 மாதம் வேரண்டியோட தர்றேன்.
என்ன ப்ரைஸ் இதெல்லாம் இருக்குங்க?
வெறும் 250 ரூபா.
250 ரூபாய்க்கு 2 நாள் பேட்டரி நிற்கிறதோட.
ஸ்டார்டிங் 2 நாள் பேக்கப் நிற்கும்.
Super super super.
இந்த அல்லு சல்லு வியாபாரம் நம்ம பண்ணுறதில்ல.
பண்ணுறது கிடையாது,
எல்லாமே வந்து கம்பெனி ஐட்டம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம், வாரண்டி ஐட்டம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, போதும்.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும், அவ்வளோதான்.
ஓகே, அடுத்துண்ணா
ஸ்டார்டிங் 250. எல்லாமே வந்து 5 நாள் பேக்கப் நிற்கிறது இருக்குது.
5 நாள் பேக்கப் நிற்கிறது வரைக்கும் இருக்கு, கரெக்டுங்களா?
எல்லாம் ஹெவி, அதாவது காசுக்கு தகுந்த பொருள்.
பொருள் அவ்வளோதான், சிம்பிளாக சொல்ல போனால்.
அது மட்டும் கிடையாதுங்க, ஸ்பீக்கர் ஐட்டம்
ஸ்பீக்கர் ஐட்டம்ஸ் எவ்வளோங்க?
வெறும் 200 ரூபா.
என்னங்க எது கேட்டாலும் 200 200 இருக்கீங்க.
ஆனால் இது ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ்
200 ரூபாயிலிருந்து 6000 வரைக்கும் ஸ்பீக்கர் இருக்குது.
6000 வரைக்கும் இருக்குது, கரெக்டுங்களா? ஓகே ஓகே ஓகே, வாங்கிக்கலாம், கரெக்டுங்களா?
என்ன மாடல் வேணாலும் நம்ம தரலாம். இது எல்லாமே ஸ்பீக்கரோட கலெக்ஷனு.
அதில் என்னங்க கார் மாதிரி இருக்கு, தாரு காரா?
காரு, தாரு காருண்ணே, ரோட்டில் ஊற்றுவாங்க தாரு. நம்ம கிட்ட இருக்குதுண்ணே காரு.
ஆஹா, பாருங்க, நீங்க வந்து பாரு.
நீங்கள் வந்து பாருங்க, பாரு அது நல்லா இருக்காது பாருண்ணா, அதனால தான் பாருங்க.
ஓகே ஓகே, பாருங்கன்ட்டீங்க. ஓகே ஓகே,
டயரு, காருக்கு டயர் போச்சுன்னா அதையும் வாங்கிக்கோங்க.
அதையும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கீழே இருக்கிறது என்ன லைட்டிங் கலர்ஃபுல்லாக இருக்குது, இது என்னது?
ஆனால் இது எல்லாமே ஸ்பீக்கர் தானே, எல்லாமே வெரைட்டியாக மல்டி கலர், மல்டி கலரு
ஸ்பீக்கர். மொபைல் ஃபோனை மேலே வச்சுக்கலாம் ஸ்பீக்கர்ஸ், கரெக்டுங்களா? உங்கள் கையில் எடுத்து காட்டுங்க, அப்போ தானே மக்களுக்கு தெரியும். சும்மா அங்கே இருக்கு இங்கே இருக்குன்னீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்க.
அப்படிங்கிறீங்க. கலர் கலராக இருக்குதுன்னு தானே எல்லாத்தையும் பிரித்து காமிச்சிருவோம்.
அதுதான். வா, இதெல்லாம் என்னதுங்க பயங்கரமாக இருக்குது.
ஆனால் எல்லாமே சிக்னேச்சர் பிராண்டோட தானே, எல்லாமே வந்து காப்பி ஐட்டம் கிடையாது, எல்லாமே company item.
பிராண்டோட தான். okay, Company item
complaint இருந்ததுன்னா பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம், மாற்றி கொடுத்துடலாம்.
பீஸ் டு பீஸாக மாற்றி கொடுத்துடலாம். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இது மட்டும் இல்லை, வாட்ச் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் தேவைப்படும்.
ஸ்பீக்கர்லாம்
ஆனால் காலிங் ஆப்ஷனும் இருக்குது.
ஓகே, 350 ரூபாய்க்கு ஸ்மார்ட் வாட்ச்.
வெறும் 350 ரூபா. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 350 ரூபா.
ஓகே, இருக்கு.
இதுலேயும் வெரைட்டி நிறையா இருக்குது. எல்லாமே கீழே அடுக்கி வச்சுருக்கோம்.
ஓ, அதுதான் கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்க. அது மட்டும் இல்லை, உள்ள ஒரு குடோனே இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நிறைய வச்சுக்கிறதுக்கு.
உள்ளே இருக்கிற குடோனுக்கு இருங்க, நம்ம கூட்டிகிட்டு போகிறேன்.
கூட்டிகிட்டு போங்க. ஓகே, வாட்ச்.
இது மட்டும் கிடையாது.
அடுத்து வேற என்ன பொருள் என்ன ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஏன்னா சார்ஜரில் நீங்கள் 100 வாட்ஸ் கேட்டாலும் நான் தர்றேன்.
100 வாட்ஸுக்கு சார்ஜ் இருக்கா?
எல்லாமே கம்பெனியோட தான், வேரண்டியோட.
கம்பெனி வாரண்டியோடைய.
அது மட்டும் இல்லைன்னா டெம்பரு, நீங்கள் என்ன மாடல் கேட்டாலும் நான் டெம்பர் தர்றேன்.
சூப்பர். ஓகே, எல்லா மாடலுக்கும் இருக்கா?
எல்லா மாடலுக்கும் இருக்குது. யூவி என்ன மாடல் வேணுமோ, இப்போ வந்திருக்கிறதுல எல்லாம் வந்து குளூ ஊற்றி ஒட்டுவாங்க, கம்ப்ளைண்ட் வரும்.
ஆமாம் ஆமாம்,
ஸ்டிக்கர் இங்கே எடுத்துகிட்டு ஒட்டுற ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குது.
இருக்கு. ஓகே, இருக்கு,
எல்லா மாடலுக்குமே இருக்குது. என்ன கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். அதுதான் விஷயம், கரெக்டுங்க.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
மட்டும் போதும், கரெக்டுங்களா? ஓகே.
இது மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட கவர் கலெக்ஷன், கவர் எத்தனை மாடல் இருக்குன்னு பாருங்க.
ஓ, என்னங்க என்னங்க இத்தனை மாடல் இருக்குது? எனக்கு இதுதான் வந்தோன்னா கண்ணை உறுத்துச்சு.
கடல் மாதிரி. ஆனால் இந்த கேஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்னது இது? என்னங்க இது?
சிக்னேச்சர்
ஏன் அநியாயம் பண்ணுறீங்க? இந்த மாதிரிலாம் கேஸ் நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க,
இதெல்லாம் வேற லெவலில் இருக்குண்ணே.
சீரியஸா
ஆனால் இந்த கேஸ்லாம் நம்ம மார்க்கெட்லேயே இருக்காதுண்ணே, நம்மகிட்ட இருக்கு.
இருக்காது உண்மையாகவே. எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
எல்லாமே குவாலிட்டி பக்காவாக இருக்கும்.
பாருங்க, எல்லா மாடலுக்குமே இருக்குது மொபைல் ஃபோன்ஸ், கரெக்டுங்களா?
எல்லா மாடலுக்குமே இருக்கு.
இல்லைன்னு எதுவும் வருத்தப்பட வேண்டாம்.
வருத்தப்பட வேணாம். இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ப்ரீமியம் கேசஸ், கரெக்டுங்களா?
ஆனால் இது எல்லாமே ப்ரீமியம் தான்.
கேஸ் எல்லாம் பேசிக்காக என்ன ப்ரைஸ் இருந்து கொடுக்குறீங்கன்னா? பேசிக் ப்ரைஸ்.
ஆனால் பேசிக் ப்ரைஸ்ன்ட்டு நம்ம ஏமாற்ற விரும்பலைன்னா எல்லாமே குவாலிட்டியானதாக வச்சுருக்கோம்.
ஓகே. வச்சுருக்கீங்க.
இந்த வெறும் கொஞ்சம் நம்ம நார்மலாக எடுத்து போட்டு ஆனால் லோ ப்ரைஸ்ண்ணா நீங்கள் வந்து பாருங்கண்ணான்ட்டு அது வேண்டாண்ணே.
ஆ வேணாம்
அதனால் கஸ்டமரை வர வச்சு ஏமாற்ற வேண்டாம்.
வேணாம், கரெக்டுங்களா?
நம்மகிட்ட குவாலிட்டி மட்டும்தான் இருக்குது.
இருக்கு.
பெரிய ப்ரைஸ் எல்லாம் இல்லைண்ணா.
சூப்பர்.
ஸ்டார்டிங் வெறும் 100 ரூபாயிலிருந்து நம்மகிட்ட இருக்குது ரீட்டைல்.
இருக்கு, கரெக்டுங்களா? அதுதான் விஷயம்.
நம்ம ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க, அதுதான் முக்கியமான கேள்வி.
மெயின் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டைலும் பண்ணுறோம்.
அதுதான்
ஹோல்சேல் கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டுருங்க.
ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம்.
ஏன்னா மற்ற கடைக்காரங்களுக்கு பாதிக்க வேண்டாம்.
ஓகே.
ஃபோன் பண்ணி கேட்டால் நம்ம டீட்டெயில் கொடுத்துடலாம்.
அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னா இது அப்படியே ஹோல்சேலுக்கான ஒரு கடலுங்க.
உள்ளே வாங்க.
இங்க இருந்து அந்த எட்ஜ் வரைக்கும் தான் இந்த பக்கம் திரும்புற பக்கம் எல்லாமே வச்சிருக்காங்க.
ஹோல்சேல் ஆனால் ஃப்ளிப்பு கவரு எல்லா மாடலுமே அவைலபிள் இருக்குது.
இதெல்லாம் எல்லா மாடல்ஸும் அவைலபிளாக இருக்கு, கரெக்டுங்களா?
இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃப்ளிப் இருக்குது. இதில் மெயினாக நான் ஒன்று சொல்லணுண்ணே,
ஓப்பனாக சொல்லி விட்ருங்க, உடச்சி விட்ருங்க என்ன விஷயங்கிறத.
இல்லை எதுவுமே மனசில் வச்சுக்க வேண்டாம்.
ஓகே. என்ன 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 சொல்ல போறீங்க?
கேபிள் Signature brand கஸ்டமருக்கு வெறும் 50 ரூபா.
ஆமாம். okay. 50 ரூபாயா?
3 மாதம் வேரண்டி, வெறும் 50 ரூபா.
3 மாதம் வாரண்டியோட. ஓ, 50 ரூபா.
இது மட்டும் கிடையாதுண்ணே, ஹெட்ஃபோனு.
ஓ, ஹெட்ஃபோன் தான், கரெக்டுங்களா?
இது எல்லாமே ஹெட்ஃபோனு தான். ஹெட்ஃபோனு நம்ம கடை ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு வர கஸ்டமருக்கு வெறும் 20 ரூபா.
ஆமாம். ஆ, எது 20 ரூபாய்க்கா?
வெறும் 20 ரூபா. பிராண்டடு, 3 மாதம் வேரண்டி.
நான் என்னண்ணா சொல்கிறீங்க?
வந்து கேட்டு நான் தராட்டி ஏன் தரலன்னு கேளுங்க.
கேளுங்க.
ஏன்னா தராத அளவுக்குலாம் ஸ்டாக் கிடையாதுன்னா கடல் மாதிரி ஸ்டாக் அடுக்கி வச்சிருக்கு.
ஏகப்பட்ட ஸ்டாக் வச்சிருக்கீங்க. இது என்னண்ணா இது? இது அப்படியே தூக்கி கொட்டுங்கண்ணா கொட்டுங்கண்ணா கொட்டுங்கண்ணா.
இது மட்டும் கிடையாது
என்னண்ணா இது?
அண்ணா, கேபிள் வெறும் 50 ரூபா.
கேபிள் 50 ரூபா.
வெறும் 50 ரூபா.
50 ரூபா.
வெறும் 50 ரூபா.
50 ரூபா.
50 ரூபா.
Okay okay.
அண்ணா ஏஎன்சி வெறும் 200 ரூபா.
200 ரூபாயா?
வெறும் 200 ரூபா ரீட்டைலுக்கு.
என்னங்க?
இது மட்டும் கிடையாதுண்ணே, கடல் மாதிரி ஸ்டாக் இறக்கி வச்சிருக்கு. இது எல்லாமே வந்து போட்டு எல்லாமே பிராண்டட் தான் இருக்குண்ணே.
ம். இப்போ இது எல்லாமே ஒரு மொபைல் கடை ஆரம்பிக்கிறாங்க, ஹோல்சேலாக கடையில் கொடுக்கலாமா?
நான் மெயினாக ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. அது போக ரீட்டைல் பண்ணுறீங்க, ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாமே ஸ்டாக் மட்டும் பாருங்க.
என்னது இது? ஃப்ளெக்சிபிள் டேபிள். என்னது இது?
டெம்பர்னா ஃப்ளெக்சிபிள்.
டெம்பர் ஃப்ளெக்சிபிள் இல்லையா? ஓ ஓ
ஃபோனோடையெல்லாம் டெம்பர் உடையாது, உடையாது, ஒட்டி கொடுத்துடலாம்.
உடையாது, கரெக்டுங்களா? ஓகே. இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே கடல் மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. எனக்கு ஒரு சில முக்கியமான விஷயம் இருக்கு, அந்த உட்காந்து பேசிடலாம் வாங்க.
வாங்க.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபைலாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட பொருள் இருக்குது. வீடியோ லென்த் காரணம் என்னன்னா காட்ட முடியுமே காட்ட போகிறாங்க. இந்த கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய ஸ்டாக் வர வேண்டியது இருக்குது. இன்னும் ரெகுலராக நம்ம சேனல் இதோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க. கடை அட்ரஸ் அண்ணன் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பெரிய கம்பேக் கொடுத்துருக்காரு. கடை அட்ரஸ் எங்கே இருக்குது சொல்லிடுங்க.
நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் 8வது வீதி ருத்ரா மொபைல்.
ருத்ரா மொபைல், கரெக்டுங்களா?
யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்க வந்தா மட்டும் போதும், வாங்க,
வந்தால் மட்டும் போதும். எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே நம்பர்ஸ் இருந்து எல்லாமே ஸ்க்ரோலிங்கில் கொடுத்துருக்கேன். மேலே டைட்டில் கொடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அந்த பேசும்போது டாடா.
பாய்.